Hello viewers, this video sponsored by SBO, School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இது உங்க army Indian love channel. இன்றைக்கு நாம பேச போறது AFCAT exam பற்றி, Air Force Common Admission Test. இது உன் வாழ்க்கையை வானத்தை தொட வைக்கும் ஒரு golden opportunity. AFCAT exam clear பண்ணினா நீ ஒரு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் ஆகலாம். அப்படியானால் இந்த எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும், எல்லாம் நம்ம சோல்ஜர் ஸ்டைல்ல பார்ப்போம். AFCAT exam overview. AFCAT எக்ஸாம்னா என்னன்னு பல பேர் கேட்குறாங்க. AFCAT என்றால் Air Force Common Admission Test. இது இந்திய ஏர்ஃபோர்ஸ் நடத்துற தேர்வு. இதன் மூலம் உங்க flying branch, ground duty, technical and non technical போஸ்ட்ஸுக்கு recruit பண்றாங்க. இதுக்கு மென் அண்ட் உமன் இருவரும் அப்ளை பண்ணலாம். அது மட்டுமல்ல, இது ஒரு respect plus adventure plus service combo ஆன கெரியர். நாட்டுக்காக பணியாற்றும் ஒரு பெருமை கிடைக்குது. Exam structure. AFCAT exam structure simple, ஆனாலும் challenging. Total marks 300, duration 2 hours, 100 questions, 3 marks each. பிரிவுகள்: 1, பொது விழிப்புணர்வு. 2, பேச்சுத்திறன், ஆங்கிலம். 3, எண் கணிப்பு, கணிதம். 4, பகுத்தறிவு மற்றும் இராணுவ தகுதி. நினைச்சுக்கோ, இங்கே மார்க்ஸ் மட்டும் மேட்டர் இல்ல. உன் time management, logic thinking and accuracy தான் மெயின் வெப்பன்ஸ். ப்ரிப்பரேஷன் டிப்ஸ்: 1, set a clear goal. முதல்ல உன் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணு, நான் ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் ஆகணும். இதுக்கான ப்ரிப்பரேஷன் மினிமம் 4 முதல் 5 மாதங்கள் கன்சிஸ்டன்டா இருக்கணும். டெய்லி ரூட்டீன் ஃபிக்ஸ் பண்ணு: morning theory, evening practice, night revision. 2, ஆங்கிலம் தயாரிப்பு: வாசிப்பு புரிதல், பிழை கண்டறிதல், ஒத்த சொற்கள், எதிரான சொற்கள், வாக்கியம் திருத்தம். இதுதான் core. Wren and Martin grammar book, Word Power Made Easy, Norman Lewis book படிச்சா இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆகும். Daily English news paper read பண்ணு, The Hindu or Indian Express useful.
3, general awareness, defence current affairs, Indian geography, history, sports, science எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணு. Lucent GK, Arihant GK book, monthly magazines like Pratiyogita Darpan use பண்ணலாம். Daily 15 minutes news recap and weekly quiz பண்ணு. ரிட்டென்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். 4, numerical ability, aptitude basics clear பண்ணு. Speed, distance ratio, profit and loss, percentage, time and work இதெல்லாம் மஸ்ட். என்சிஇஆர்டி 8ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள கணித புத்தகங்களை தெளிவாக படியுங்கள். ஷார்ட்கட்ஸ் கற்றுக்கோ, ஃபார்முலஸ் ரிவைஸ் பண்ணு. Daily at least 20 questions solve பண்ணு. 5, reasoning and military aptitude. Verbal, non verbal reasoning both important. Mirror images, pattern recognition, analogy, coding, decoding practice பண்ணு. Books: R.S. Agarwal reasoning book best. Military aptitude செக்ஷன்ல logical judgement and situational awareness test பண்ணுவாங்க. அதனால practice plus presence of mind equally முக்கியம். நண்பா, AFCAT exam crack பண்றது ஈஸி இல்ல. ஆனா உன் டெடிகேஷன் இருந்தா anything is possible. ஒருநாள் அந்த sky blue Air Force uniform உன் தோளில் இருக்கும்போது, நீ இன்று எடுத்த ஒவ்வொரு ஸ்டெப்க்கும் நன்றி சொல்லுவாய். நம்பிக்கை வை, உன் முயற்சி வீணாகாது. நாட்டுக்காக பறக்கணும் என்ற கனவு உன்னில் இருக்கா? அப்படியானால் இன்று முதல் உன் ப்ரீபரேஷன் ஆரம்பிக்க. Sky is not the limit, it's your beginning. Jai Hind.